வணக்கமுங்க. ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம், ஒட்டன்சத்திரத்தில் தாங்க இருக்குது. வேறு எங்கும் கிளைகள் இல்லைங்க. இப்போ பார்த்தா இது குறிப்பாக பார்த்தோம்னா கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ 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 நமக்கு வந்திருக்கிற ஜாதகம் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு கேது செவ்வாய் ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகம்லாம் நமக்கு நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. இப்போ ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், இதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளி மாநிலத்தில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட என்ன சொல்கிறதுங்க நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி வெளி மாநிலத்துலேருந்துமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அது மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் ஜாதகம் எனக்கு நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் எந்த மாதிரி எதிர்பார்ப்பு அப்படிங்கிறத ஒரு சின்ன கான்செப்ட் நீங்களே வச்சுருப்பீங்க. அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கலாம். உங்கள் பொண்ணு ஐடியில் வேலை பார்க்குறாங்கன்னா ஐடிலேயே எடுத்துக்கலாம். இல்லை கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்லேயே எடுத்துக்கலாமுங்க. இல்லை வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா வெளிநாட்டிலேயே எடுத்துக்கலாங்க. இல்லை வெளி மாநிலத்தில் தான் மாப்பிள்ளை வேணும், இல்லை பொண்ணு வேணும்னா எந்தெந்த மாவட்டங்களோ அந்தந்த மாவட்டத்திலேயே எடுத்துக்கலாங்க. எந்தெந்த மாநிலத்திலேயே அந்தந்த மாநிலத்திலே எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா ஜாதகங்கள் நிறையா ப்ரொஃபைல் எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ எல்லாமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஜாதகம் பூராமே நம்மள்ட்ட நிறையா வந்துருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் ரொம்ப தூரமாக இருக்குது, மாப்பிள்ளை தூரமாக இருக்குது, இல்லை பொண்ணு தூரமாக இருக்குன்னு நினைக்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற அதே டிஸ்ட்ரிக்டில் எடுத்துக்கலாமுங்க. இப்போ குறிப்பாக கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் எடுத்துக்கலாமுங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி கரூர் டிஸ்ட்ரிக்னா கரூர் டிஸ்ட்ரிக்டில் எடுத்துக்கலாம். திண்டுக்கல் மாவட்டம்னா திண்டுக்கல் மாவட்ட இதுலேயே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவட்ட ரீதியாக தான் போட்டிருப்போனுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ஜாதகங்கள் நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வரன்கள் வேணும் அப்படிங்கிற முதல் கொண்டு நீங்கள் செலெக்ஷன் பண்ணி நீங்களாகவே எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சந்தேகமாக இருக்குது அப்படின்னா யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு யூடியூப்பில் பார்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நானே பேசியிருப்பேனுங்க. அது இல்லாமல் இங்கே ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஸ்டாஃபுகளும் நிறையா பேசியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் போய் சர்ச் பண்ணி அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சினாலே என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துடும். அதில் நீங்கள் பார்க்கலாம். நம்பிக்கையோடு உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையன்களுக்கும் அனுப்பிச்சி விடுங்க. நம்பிக்கையோட திருமணம் முடியட்டும்னு தான் நான் ஆண்டவன் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்தில் இருந்தாலுமே சரிங்க, நீங்கள் பயமெல்லாம் அனுப்பிச்சி விடலாமுங்க. நீங்கள் ஆஃபீஸ் வரணும் அப்படி இருந்தாலும் நினைக்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் ஐடி கம்ப்யூட்டரில் ஏற்றியாச்சு அப்படின்னாங்க உங்களுக்கு லிங்க் ஐடி நம்பர் பாஸ்வேர்டும் கொடுத்துட்டேன்னா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் எந்த கான்செப்டில் பார்க்குறேன் அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரியே பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஐபி ஜாதகமும் நம்ம நிறையா வந்திருக்குது.
விஐபின்னா பெரிய பெரிய ஸ்கூல் வச்சுருக்கிற ஓனருங்க, அதே மாதிரி மில்லு வச்சுருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 100 கோடி 200 கோடி இந்த பஸ்ஸு ஓனர், பெரிய 10 பஸ் 20 பஸ் வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய விஐபிகளாம் நிறைய ஜாதகமெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அந்த விஐபியில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு ஜாதகம் நம்ம தெளிவாகவே எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 2-3 வாரமாகவே பார்த்தீங்கன்னா பசங்க ஜாதகம் தான் அதிகமாக வந்துட்டு இருக்குதுங்க. எல்லாமே வந்து ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க, டாக்டர் ப்ரொஃபைலுங்க, சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க, இந்த மாதிரி ஜாதகம் வந்துட்டு இருக்குதுங்க. இப்போ ஐடியில் வேலை பார்க்குற பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சத்துலேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் சேலரி வாங்குறாங்க. அதே மாதிரி பொண்ணுங்களும் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஜாதகமாக இருந்தாலும் உங்கள் தகுதிக்கு ஏற்ற வரன்கள் நம்ம இதில் எடுத்துக்கலாம். அஜய் கொங்கு மேட்ரிமோனியில் எடுத்துக்கலாம். அதனால் பயப்பட வேண்டியது இல்லைங்க. நம்பிக்கையோடு எனக்கு ஜாதகம் நான் கொடுத்துருக்குற ஃபோன் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. இந்த நம்பர் 9788338015. ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு சொல்லிட்டுங்க நான் முருகன் வேண்டிக்கிறேனுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. எப்போ பேசினாலும் ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. வீட்டில் அப்பா அம்மாவை வச்சு சுதானம் பார்த்துங்க. அவ்வளோதாங்க என்னோடய கான்செப்ட்டுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுங்களுக்கு வரன்னு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சுடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.
ஏங்க.